வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களிடமிருந்து விலகி இருத்தல். துஷ்டனை கண்டா தூரப்போ அப்படிங்கிற மாதிரி எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களிடம் கண்டிப்பாக நீங்கள் விலகி போகணும். இது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் இருக்குது. இனிப்பும் கசப்பும் போல, மேடும் பள்ளமும் போல, நேர்மறை என்ற சமூகத்தில் எதிர்மறையும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் சந்திக்கக்கூடிய இளைஞர்களோ நீங்கள் சந்திக்கக்கூடிய போட்டியாளர்கள் அனைவருமே உங்கள் எண்ணத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய சினிமா வசனத்தில் வரும் பாருங்க, என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணி, அதை மாதிரி நம்மளால் இந்த தேர்வு எழுத முடியுமா, எதுக்கப்பா இதெல்லாம். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. அந்த காலத்தில் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணையில், இப்போ நானே வந்து when I did my B S C agri, எனக்கு எம்எஸ்சி அக்ரி கூட இடம் கிடைக்கல, அவ்வளோ லோயஸ்ட் மார்க்கு. நான் சிவில் சர்வீஸ் எழுத போகிறேன் அப்படின்னா என்னையை பார்த்து எல்லாருமே சிரித்தாங்க. என்னையெல்லாம் பயங்கரமாக டவுன் கிரேட் பண்ணி பேசினாங்க, வேறு மாதிரி பேசினாங்க, என்னமெல்லாம் பேசினாங்க. ஆனால் என்னை யார் யாரெல்லாம் என்னால் முடியாது என்று சொன்னார்களோ அவங்க பக்கம் மறுபடியும் நான் போகிறதே கிடையாது. உன்னால் முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அலெக்சாண்டர் வந்து போர் தொடுத்து இந்தியா வரைக்கும் வரார். அங்கே ஒரு படைத்தளபதி வந்து நம்ம இந்தியா வரைக்கும் போக முடியாதுன்னு சொல்லியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? சரி, நான் இங்கெல்லாம் போய் ஜெயிக்க முடியாது அப்படின்னு அலெக்சாண்டர் நினச்சிருந்தா முடியுமா? சான்ஸே கிடையாது. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு வெற்றியாளர்களும் நெகட்டிவாக நினச்சவங்க யாருமே ஜெயிச்சதே கிடையாது. ஆனால் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் நிச்சயமாக உங்கள் குரூப்பில் எங்கே போனாலும் இருப்பாங்க. அதுதான் நான் என்னுடைய உதாரணம் சொன்னேன். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது பார்த்துக்கோங்க. ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் போனீங்கன்னா உங்கள் டென்த் மார்க் என்னது, டுவெல்த் மார்க் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்பாங்க. கேட்டு சரி நீ இதுக்கு லாயக்கு இதுக்கு லாயக்குன்னு சொல்கிற இன்ஸ்டியூட்லாம் நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. ஆனால் சில பேர் இருக்கிறாங்க டென்த்து டுவெல்த்தில் மார்க் குறைய வாங்கியிருப்பாங்க, ஆனால் எக்ஸலண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணி ஐஏஎஸ்ஸே வாங்கியிருக்காங்க. உங்களால் எவ்வளோ முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அப்போ இங்கே நம்பிக்கை இழக்காமல் இருக்கணும் ஒரு விஷயம். இன்னொன்று, உங்களை வந்து தூற்றி குறை பேசக்கூடிய மக்கள், உன்னால் முடியாதுன்னு சொல்கிறது, இந்த நெகட்டிவ் தாட், நெகட்டிவ் எண்ணம் உள்ள இருக்கான் பார்த்தீங்களா, அந்த ஆட்கள்கிட்ட இருந்து நீங்கள் கண்டிப்பாக விலகி இருக்கணும். ஏன்னா இந்த எதிர்மறை எண்ணம் கொண்டவர்களுடன் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பழகினையா போடும், நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க நம்மளால் முடியாது, சீச்சி இந்த பழம் புளிக்கும், அப்போ அந்த எண்ணம் வந்துடும். அப்போ அந்த எண்ணம் வராத அளவிற்கு நீங்கள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவ் திங்கிங் மாறணும். அப்போ நீங்கள் ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு நேர்மறை எண்ணம் கொண்டவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த பெசிமிஸ்டிக் திங்கிங் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த ஆட்கள்கிட்ட இருந்து நீங்கள் தூர விலகி இருக்கணும். இப்போ இந்த பெசிமிஸ்டிக் திங்கிங் உள்ளவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, இந்த எலும்புல நாக்கு எதுனாலும் பேசு அப்படிங்கிறது. அவங்க சொல்லுவாங்க, இவனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பேசுகிற அதே நாக்கு நீங்கள் ஜெயிச்ச பிறகு, நீங்கள் வெற்றி அடைஞ்ச பிறகு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சே, அன்னைக்கே தெரியுமியா இவன் கண்டிப்பாக ஜெயிப்பான் அப்படின்னு. இது எல்லா வெற்றி அடைந்த பெரிய பெரிய சாதனை பண்ணவங்க அவ்வளோ பேருக்குமே நடந்திருக்கு.
அதனால் எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் உலகத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். வெற்றி அடைய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டீர்கள் என்றால் அவர்களிலிருந்து கண்டிப்பாக விலகணும். எப்போ விலகிறது? முதல்ல விலகிடணும். நெகட்டிவ் திங்கிங் பக்கத்தில் வர விடக்கூடாது. அது ஒரு பெரிய மேக்னெட்டு. நல்லது கெட்டது இருக்குது. நல்லதை போய் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஆனால் கெட்டது நம்ம வந்து நாசமாக போகணும்னு வச்சுக்கோங்க, ரொம்ப குயிக்காக நாசமாக போயிடலாம். ஆனால் பெரிய பேர் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, பல வருஷம் ஆகும். எனவே இந்த ஆள் நெகட்டிவாக பேசுகிறாங்க, இந்த பொண்ணு நெகட்டிவாக பேசுகிறாங்க, இந்த சமூகம் நெகட்டிவாக பேசுது, இந்த கூட்டம் நெகட்டிவாக பேசுது அப்படின்னா அவங்கள்ட்ட அங்கே இருந்தே நீங்கள் விலகி விடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வெற்றி படிக்கட்டில் முதல் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னு இருக்கும். எனவே இறுதியாக நம்மளுடைய டேக் ஹோம் என்னது? வாழ்க்கையில் அதுலேயும் மெயினாக போட்டித் தேர்வு மாதிரி ஒரு விஷயத்தை நீ ஜெயிக்கணும் முடிவு பண்ணீங்கன்னா, முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கள விட்டு நீங்கள் அகன்று முடியும் என்ற கூடிய ஒரு குரூப்பில் போய் சேருங்க. ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் எனர்ஜி வரும், நீங்கள் எளிதில் வெற்றி பெறலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.